அஜித்குமார் ரேசிங் கார் பந்தய அனுபவங்கள் மற்றும் பயிற்சி வீடியோக்கள். Ajith Kumar Racing channel. Car racing வீரராகவும் நடிகராகவும் அறியப்படும் அஜித்குமார் தனது ரேசிங் ஆர்வத்தை பகிர்ந்து கொள்ள ஒரு புதிய யூடியூப் சேனலை தொடங்கியுள்ளார். அஜித்குமார் ரேசிங் என்ற பெயரில் தொடங்கப்பட்ட இந்த சேனலில் அவர் கார் பந்தயங்களில் பங்கேற்பது மற்றும் பயிற்சி வீடியோக்கள் பகிரப்படும். கடந்த ஆண்டு முதல் சர்வதேச கார் பந்தயங்களில் பங்கேற்று வருகிறார் அஜித். மேலும் அவர் அஜித்குமார் ரேசிங் என்ற அணியை உருவாக்கி இளம் வீரர்களுக்கு பயிற்சி கொடுக்கிறார். துபாய், இத்தாலி, ஐரோப்பாவில் நடைபெற்ற ஜிடி நான்கு கார் பந்தயம் ஆகியவற்றில் அஜித் அணி வெற்றியும் பெற்றது. இந்த புதிய யூடியூப் சேனல் மூலம் அஜித் தனது ரேசிங் அனுபவங்களையும் ஆர்வத்தையும் தனது ரசிகர்களுடன் பகிர்ந்து கொள்வார். இந்த சேனலை தொடங்கிய சில மணி நேரத்திலேயே ஏராளமானோர் பின்தொடரத் தொடங்கியது குறிப்பிடத்தக்கது. அஜித்தின் ரசிகர்கள் அவரது புதிய யூடியூப் சேனலுக்காக காத்திருந்திருக்கிறார்கள். இந்த சேனலில் அவர் கார் ரேசிங் தொடர்பான அனுபவங்களையும் அவரது வாழ்க்கையின் சிறப்பான தருணங்களையும் பகிர்ந்து கொள்வார். நடிகராக அஜித் இந்த ஆண்டு தொடக்கத்தில் விடாமுயற்சி திரைப்படத்தில் நடித்தார். அதேபோல் ஏப்ரல் மாதம் குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியானது. இரண்டு படங்களும் ரசிகர்களிடையே கலவையான விமர்சனங்களை பெற்றது. அவர் நடிக்கும் அடுத்த படம் குறித்த அறிவிப்பு அக்டோபர் மாதம் வெளியாகும் என கூறப்படுகிறது.